நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தில் கூடிய திருப்பதி அடிவாரம், மலை அடிவாரம், அலிப்பெரி மெட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கதான் இருக்கிறோம். அங்கே பாருங்களேன், அலிப்பெரி மெட்டு. இது வழி தான் இந்த படி வழி தான் ஏறி போகணும். இப்போ நம்ம திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அந்த அலிப்பெரி மெட்டை காமிக்கிறதுக்காக அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். பாருங்க, எவ்வளோ பேர் வந்து சாமி கும்பிட்றக்காக நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த அலிப்பெரி மெட்டில் வழியாக மேலே ஏறி போவாங்க. இந்த மலை மேலே ஏறி போகும்போது சீக்கிரம் தரிசனம் பார்த்துக்கலாம் சொல்லுவாங்க. ஏன்னா நடந்தே போனால் இது ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தூரம் வரும்னு வாங்க இந்த வழியாக போக. இன்னொரு இன்னொரு மெட்டு இருக்குது, ஸ்ரீவாரி மெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வழியாக ஒரு நாள் பயணம் பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த அலிப்பெரி மெட்டு வழியாக பார்க்குறோம். அந்த அலிப்பெரி மெட்டை இதாங்க அலிப்பெரி மெட்டு. இதுதான் திருமலா செல்லும் வழி. தமிழ் தமிழ் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, தெலுங்கு, தமிழ், இங்கிலீஷு. ஒம்பது கிலோமீட்டர் மொத்தம். இந்த மலையை பாருங்களேன். பொதுவாகவே இந்த திருமலை திருப்பதி, அந்த திருப்பதி மலை வந்து சந்திரனோட ஆதிக்கம் பெற்றது. அதனால இங்க வந்து நம்ம நிறைவேன்ற காரியங்கள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் திருப்பதிக்கு வருவாங்க. இந்த மலையை சந்திரகாந்த கல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சந்திரன் உச்சம் பெற்றனால இங்க வந்து நம்ம வழிபட்டோம்னா வேண்டுவதை கிடைக்கும், பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு போறாங்க. இங்க வந்து பாருங்க, இங்க பார்ப்போம் வாங்களே. திருமலை திருப்பதின்னு சொல்லுவாங்க. ஓகே, அங்க பாருங்க, மேல பாருங்க, அங்க ஒரு கோபுரம் தெரியுது பாத்தீங்களா? ரெண்டு மலைக்கு இடையில ஒரு கோபுரம் தெரியும். இங்க பாருங்க, இந்த பக்கம் ஒரு மலை, அந்த பக்கம் ஒரு மலை இருக்கும். அதுக்கு இடையில தெரியும். இது காளி கோபுரம். இந்த வழியா ஏறி போனா அங்க ஒரு டிக்கெட்டு தருவாங்க. அந்த டிக்கெட் வாங்கிட்டு தான் மேலே போக முடியும். இங்க கீழே டிக்கெட் வாங்குறாங்க. பாருங்க, பெருமாளுடைய ரூபம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, ஸ்ரீனிவாச பெருமாள், வெங்கடேச பெருமாள். பெருமாளோட ரூபம் வந்து கல்லிலேயே பொறிச்சு வச்சிருக்காங்க. எப்படி இருக்காரு பாருங்க பெருமாள், அழகாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இதுல பாருங்க, பெருமாளுடைய ஒன்பது அவதாரங்கள், அது தசாவதாரம் சொல்லுவாங்க. அந்த அவதாரங்கள் குறிக்கப்பட்டிருக்கு. நல்லா வச்சிருக்கு. திருவண்ணாமலையில உயரம் கூடுதல், ஆனால் இதே கலர்ல தான் பார்க்க முடியும். இங்க பாருங்க, எல்லா ரூபமும் குறிச்சு வச்சிருக்காங்க. வாமன அவதாரம் இருக்கு, சிம்ம அவதாரம் இருக்கு, எல்லா அவதாரம், மச்சம், கூர்மம், வராகம் எல்லாமே இருக்கு. ராமர், எல்லா அவதாரமும் குறிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட பகுதியாக இருந்தது தான் அந்த திருப்பதி. அந்த கோபுரத்தையும் அந்த மலையை பாருங்களேன். மலையில பாருங்க, ஃபுல்லா அந்த க கற்கள் வந்து அடுக்கி வச்சது போல காணப்படுது பார்த்தீங்களா. திருப்பதியில் நிறைய மர்மங்கள் இருக்கு. இந்த திருப்பதி ஏழு மலைன்னு சொல்லுவாங்க. ஏழு மலை கடந்து போனாதான் திருப்பதியை பார்க்க முடியும்.
இப்போ இன்னொரு விஷயம் நான் அதில் காமிக்கணும். இது எப்படி விட்டு வணங்கணும்னு வச்சிருக்காங்க பாருங்களேன். இங்க ஒரு க சிற்பம் வச்சிருக்காங்க, சிற்பம் இங்க பாருங்க. ஆண்கள் வந்து எப்படி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விழுந்து கும்பிடணும்னு சொல்லி இது பண்ணி வச்சிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்கு. எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. இது மஞ்சளை பாருங்க, எவ்வளோ மஞ்சளை பூசி வச்சுக்கிறாங்க. என் மஞ்சளும் குங்குமமும் தடவிட்டே போறாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் இங்க பாருங்க, இங்க ஒரு சுவாமியை வச்சிருக்காங்க. ஸ்ரீவாரி பாதாள மண்டபம் இது பேரு வச்சிருக்காங்க பாருங்க. இப்படி அங்க பாருங்க, அங்க ஒரு மண்டபம் வச்சிருக்காங்க. இந்த மலைகள்ல தான் மன்னர்கள் இன்னைக்கு கோயிலை கட்டியிருக்காங்க நிறைய. ஒவ்வொரு சன்னிதானங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. வந்து காசு கொடுத்து போற வழி, அது வந்து காசு கொடுத்து இரநூறு ரூபாய் கொடுத்தா தரிசனத்துக்கு போகாம போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து மேலே வந்து வண்டியில தான் போகிறோம். ஆனால் இந்த ஸ்ரீவாரி மெட்டை காமிக்கிறதுக்காக அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது ஸ்ரீவாரி மெட்டு வழியாக போகலாம், அலிப்பெரி மெட்டு வழியாகவும் போகலாம். நிறைய மெட்டுகள் இருக்கு. இப்போ இது அலிப்பெரி மெட்டு, ஸ்ரீவாரி மெட்டு வழியாகவும் போகலாம். நம்ம மண்டபங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு திங்கக்கிழமைனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு அற்புதமான சிற்பத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரே கல்லில் செய்யப்பட்ட இந்த சிங்கம், குதிரை எல்லாமே ஒரே கல்லில் செஞ்சிருக்காங்க பாருங்க. இது நிறைய நம்ம காஞ்சிபுரம் சைடு இது நிறைய பார்த்துருக்கோம். ஒரு அற்புதமா இருக்கு பாருங்க. வாங்க அது வழியா போவோம். நீங்க பாருங்க, அந்த கற்பூரம் ஏற்றி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஒவ்வொரு படிக்கும் கற்பூரம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்றாங்க. இது வந்து நேர்த்தி கடனா செய்யறாங்க, கற்பூர வழிபாடு. ஒவ்வொரு படிக்கு மலைக்கு எவ்வளவு தூரம் போறாங்களோ அந்த படிக்கு அவ்வளவு தூரத்துக்கு கற்பூரம், ஒவ்வொரு படிக்கு ஒவ்வொரு கற்பூரம் வச்சு வணங்கிட்டு போறாங்க. இப்போ நம்ம ராஜகோபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த கோபுரத்துல இருக்க அந்த சிற்பங்களோட அழகுகளை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே அந்த நேச்சுரலாக, அதாவது தொழில்நுட்பமே இல்லாத காலத்துல எவ்வளவு நுண் நுட்பத்தை யூஸ் பண்ணி இந்த சிற்பங்களை செதுக்கியிருப்பாங்க பாருங்க. ஒவ்வொரு கலைநயமாக இருக்கும் ஒவ்வொரு சிற்பமும் பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்களேன். அறிவிப்பு பலகை தமிழ்லேயே வச்சிருக்காங்க. அந்த நுரையீரல் சம்பந்தமானவங்க, ரத்த அழுத்தம், இதய நோய் பிரச்சனை இருக்கவங்களாம் அந்த வழியே ஏறக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப வந்து இது உயரம் கூடுறதுனால அவங்களுக்கு சுவாசிக்கிற பிரச்சனை ஏற்படும்ன்றதுக்காக அந்த போர்டை வச்சிருக்காங்க. தமிழ்லேயே எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. பாருங்களேன், இந்த கோபுரத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமான அப்படி அப்படி இந்த பக்கம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த அளிப்பெரி மட்டோட முழு அந்த கோபுரத்துடைய இதெல்லாம் பார்க்குறோம். உள்ள என்னென்ன கோவில்கள் இருக்குது, இந்த பெருமாள் கோவில் இருக்குது, கிருஷ்ணன் கோவில் இருக்குது, அம்மனுடைய கோவில் இருக்குது. இந்த வீடியோ வந்து இதோட முடிக்க, இதுக்கு அங்கிட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியாது. நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவிலை போய் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் வந்தால் இந்த வழியாக வாங்க, வந்து பார்க்கலாம்.